அவங்களுக்கு ரொம்ப கோபம் அவர் மேலே. அவர் இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தினார், சுதேசியை வலியுறுத்தினார் என்கிற காரணத்துக்காக அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நேரு பேரை எடுத்தாங்க. அப்புறம் இந்திரா காந்தி பேரை எடுத்தாங்க. இப்போது மகாத்மா காந்தி பேரை எடுத்திருக்காங்க. தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனைமரத்தில் ஒரு குத்துன்னு சொல்லுவாங்க. இவ்வளவு நாளும் நாதுராம் கோட்சேக்கு ஒரு குத்தும், மகாத்மா காந்தி அவரால் கொல்லப்பட்டவருக்கு ஒரு குத்தும் குத்திட்டு இருந்தாங்க. இப்படி சொன்னால் உடனே சொல்லுவாங்க, கோர்ட்டில் நிரூபிச்சிருக்கா அப்படின்னு கேட்பாங்க. பட் சில பேர் சொல்கிறாங்க, நாங்கள் ராம்னு பேர் வச்சுட்டோங்க, வீராம் ஜீராம்னு பேர் வச்சுருக்கோங்க. அது ஒரு மோசடின்னு வச்சுக்கோங்க, அது ஒரு ஏமாற்று வேலை. ராம் மேலே மோடிக்கு பெரிய காதலாக்கும். அதாவது தமிழ்நாடு முழுவதையும் அவங்க ஒதுக்கணும்னா ஒதுக்கலாம், அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்களை ஒதுக்கணும்னா ஒதுக்கலாம். ரெண்டாவது, வருடம் முழுவதும் வேலை கேட்டால் கொடுக்கணும். நீங்கள் ஏரி வெட்டணுமா ரோடு போடணுமாங்கிறது பிரச்சனை இல்லை. தொழிலாளிக்கு வேலை வேணும். ஏன்னா வேலை உத்தரவாத சட்டம் வேணும். எனக்கு வேலை வேணும்னு ஒரு தொழிலாளி கேட்டால், அந்த பயனாளி கேட்டால் 15 நாளைக்குள்ளே கொடுக்கணும், இல்லைன்னா அதுக்கான சம்பளத்தை கொடுக்கணும். இனிமேல் அப்படியெல்லாம் கிடையாது. வேலை இருந்தால் அவங்க கூப்பிடுவாங்க. இப்போ 5,78,00,000 பேர் பயனாளிகள் இருக்காங்க, அதாவது அட்டை வச்சுருக்கவங்க. அதில் 10%க்குன்னா எவ்வளவு? 57,80,000 வரும். ஆனால் 50-100 நாள் வேலை கிடைச்சவங்க எவ்வளோ பேர் அப்படின்னா வெறும் 47 லட்சம் போன வருஷம். இந்தியாவினுடைய கிராமப்புற ஏழை கூலி தொழிலாளிகள் இதுவரையிலும் எந்த காசு தட்டில் விழுந்தால் உணவு அவர்கள் வயிற்றுக்குள் போகுமோ அதை தட்டி பறித்திருக்கிறார் நரேந்திர மோடி. வரலாறு அவரை மன்னிக்காது, இந்திய நாட்டு மக்களும் மன்னிக்க கூடாது. நரேந்திர மோடி ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு சமூகத்தின் மிகவும் அடித்தட்டில் இருக்கக்கூடிய ஏழை விவசாய கூலி தொழிலாளர்களுக்கு என்று எந்த ஒரு நன்மையும் செய்ததில்லை. அதற்காக அவர் நினைவு கூறப்படுவார். ஆனால் வரலாற்றில் அதைவிட மிக அதிகமாக இடதுசாரிகள் மிகப்பெரிய போராட்டத்துக்கு பின்பாக உருவாக்கப்பட்ட ஐக்கிய முற்போக்கு கூட்டணி ஆட்சியில் கொண்டு வரப்பட்ட மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம், அதுதான் ஏழை விவசாய கூலி தொழிலாளர்களுக்கான ஒரு மிகப்பெரிய ஆதாரமாக விளங்கியது. அதை துடைத்தெறிந்ததற்காக அவர் நினைவு கூறப்படுவார். கம்யூனிஸ்டுகள் தொடர்ச்சியாக போராடி வந்திருக்கிறோம். கிராமப்புறத்தில் விவசாயம் கொஞ்சம் கொஞ்சமாக அது எந்திரமயமாகுது. உழுவுவதற்கு எந்திரம், விதைப்பதற்கு எந்திரம், களை பிடுங்குவதற்கு எந்திரம், கதிரறுப்பதற்கு எந்திரம், பூச்சிக்கொல்லி மருந்து தெளிக்க எந்திரம், உரம் போட இயந்திரம், அறுவடைக்கு எந்திரம் என்று ஏராளமாக எந்திரங்கள் வந்துவிட்டது. இப்போ கிராமப்புற விவசாய கூலி தொழிலாளர்கள் வாழ்க்கை மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குது. ஒன்று, வருமானம் குறைகிறது, இதனால் இடப்பெயர்வு அதிகமாகிறது. இதன் காரணமாக அவர்களுக்கு கஷ்டம் வர்றது மாதிரியே அவங்களுடைய குழந்தைகளுடைய படிப்பு பாதிக்கப்படுது, அல்லது நகர்ப்புறங்களுக்கு மாற்று வேலைகளுக்கு செல்ல வேண்டியது இருக்குது. இது எல்லாமே இருந்த காரணத்தினால தான் தொடர்ச்சியாக போராடியதில் அது உருவாக்கப்பட்டது. ஆனால் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு அதன் மீது அவருக்கு ஒரு கண், அதை எப்படியாவது காலி பண்ணிடணும்னு அவர் முடிவு பண்ணார். அதேமாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அதன் மீது அவருடைய வன்மத்தை கைக்கு வந்தார். நீங்கள் அந்த ஃபண்டை குறைச்சார், ஒதுக்கீட்டை, பட்ஜெட் ஒதுக்கீடு, பட்ஜெட்டு மதிப்பீடு, திருத்தப்பட்ட மதிப்பீடு, செலவுகள், இது எல்லாமே குறைஞ்சிட்டு வந்ததை நீங்கள் பார்க்க முடியும். மொத்த செலவு 2021-22 1,11,000 இருந்தது, 1,11,000 கோடியாக இருந்தது. ஆனால் இப்போ கடைசியாக போன வருஷம் வந்து 85,000 கோடியாக இருக்குது. கடந்த 3 ஆண்டுகளும் 86,000 கோடி ரூபாய் என்பதில் எந்த உயர்வும் இல்லை. நம்பர் 1. நம்பர் 2, இவர்களை குறைப்பதற்காக ஒரு பெரும் முயற்சி செய்தார் பயனாளிகளை. அதுக்காக டிஜிட்டல் வெரிஃபிகேஷன்னு சொல்லி நீங்கள் வந்து கைரேகை வைக்கணும், ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கணும், அல்லது முகத்தை ரெக்கக்னைசேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு 27 லட்சத்திற்கும் அதிகமானவர்களை நீக்கிவிட்டார்கள். மூன்றாவதாக அவர் செஞ்ச வேலை என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மாநிலங்களுக்கு கொடுக்கக்கூடிய நிதியை முதல்ல அது எப்படி இருந்ததுன்னா, வேலை பார்க்குற எல்லாத்துக்கும் ஒன்றிய அரசாங்கம் பணம் கொடுக்கும். ஆனால் அதை சூப்பர்வைஸ் பண்ணுறவங்க, அதே போல் தளவாட சாமான்கள், இது ரெண்டுக்கும் தான் மாநில அரசாங்கம் கொடுக்கும். எனவே அது 90% மொத்த செலவில் 90% ஒன்றிய அரசாங்கம், 10% மாநில அரசாங்கம் என்று இருந்தது. அப்புறம் இடையில அதை 25% மாநில அரசாங்கங்கள் கொடுக்க வேண்டும் என்று மாற்றினார்கள். இப்போது அதை 60% தான் தருவோம், நீங்கள் 40% ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மாநிலங்களின் மீது ஒரு பெரிய சுமையை ஏற்படுத்தியிருக்கிறார். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், உரிய நேரத்தில் சம்பளத்தை கொடுக்கறதில்ல. நீங்கள் உதாரணத்துக்கு ஒன்றே ஒன்று எடுத்துப்போம். இந்த ஆண்டு ஜனவரி 12ஆம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். எங்களுக்கு கிராமப்புற வேலை உறுதியளிப்பு திட்டத்தில் வேலை பார்த்த தொழிலாளர்களுக்கு ஒன்றிய அரசின் பங்கு 1056 கோடி ரூபாய் நிலுவையில் இருக்கிறது. அப்படின்னா என்ன, 2 மாதமோ 2.5 மாதமோ அவங்க கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு அர்த்தம்.
ஆனால் இது ஜனவரியில் எழுதுனா ஜனவரியில் கொடுக்கல, பிப்ரவரியில் கொடுக்கல, மார்ச்சில் கொடுக்கல, ஏப்ரலில் கொடுக்கல, மே மாதம் கொடுத்தாங்க. ஸோ 7 மாதத்துக்கு அப்பால், 210 நாட்களுக்கு அப்பால் தான் 200 நாளைக்கு முன்னால் வேலை பார்த்ததுக்கு சம்பளத்தை கொடுத்தார். 2999 கோடி ரூபாய். மூணாவது என்னன்னா, நிதியை குறைத்தார் என்று சொன்னேன்ல, ஆளை குறைச்சாருன்னு சொன்னேன்ல, அதை விட முக்கியமாக என்ன பண்ணாங்கன்னா, ஆவரேஜ் இப்போ சொல்கிறாரு, நான் 125 நாளைக்கு நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு. அது எவ்வளோ ஃப்ராடுங்கிறத அடுத்து பார்ப்போம். நீங்கள் வந்து இப்போ என்னென்ன சேஞ்சஸ் வந்திருக்கு? ஒன்று, ஏற்கனவே இருக்கிற திட்டத்தின்படி அது இந்தியா முழுவதும் அமுல்படுத்தப்படும். இப்போ கொண்டு வந்திருக்க திட்டப்படி அவங்க அறிவிக்கை வெளியிடுற பகுதியில் மட்டும் நடக்கும். அதாவது தமிழ்நாடு முழுவதையும் அவங்க ஒதுக்கணும்னா ஒதுக்கலாம், அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில மாவட்டங்களை ஒதுக்கணும்னா ஒதுக்கலாம். ரெண்டாவது, வருடம் முழுவதும் வேலை கேட்டால் கொடுக்கணும். இப்போ என்னென்னா, ஒவ்வொரு மாநில அரசுக்கும் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விவசாய வேலைகள் உச்சத்தில் இருக்கிற 60 நாட்களை நீக்கி விடுங்கள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விவசாய வேலைகள் இருக்கா 60 நாள் இருக்காது. மூணாவது என்னென்னா, இதுவரை வேலை என்பது அதில் நீங்கள் ஏரி வெட்டணுமா ரோடு போடணுமாங்கிறது பிரச்சனை இல்லை. தொழிலாளிக்கு வேலை ஏன்னா வேலை உத்தரவாத சட்டம் அது. எனக்கு வேலை வேணும்னு ஒரு தொழிலாளி கேட்டால், அந்த பயனாளி கேட்டால் 15 நாளைக்குள்ளே கொடுக்கணும், இல்லைன்னா அதுக்கான சம்பளத்தை கொடுக்கணும். இனிமேல் அப்படியெல்லாம் கிடையாது. வேலை இருந்தால் அவங்க கூப்பிடுவாங்க. இதுவரை அது டிமாண்ட் ட்ரிவனாக இருந்தது. அப்படின்னா என்னென்னா, ஒரு பட்ஜெட்டை போடுவாங்க, ஆனால் அதுக்கு மேலே கீழே இருந்து எனக்கு இது வேணும் அப்படின்னு கேட்டால் அதை கொடுக்கணும். இனிமே அது இருக்காது. அவங்க இந்த மாநிலத்துக்கு இவ்வளவுன்னு ஒதுக்குவாங்க, அதைத்தான் அமுல்படுத்த முடியுமே தவிர வேலை கேட்டார் அப்படிங்கிறதுக்காகலாம் இனிமேல் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. நாலாவது அம்சம், அவர் 125 நாளாக உயர்த்தியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு மோசடியான வாதம். நான் என்ன கேட்குறேன்னா, ஒன்று 7 மாதம் கழித்து ஏற்கனவே கொடுத்தாங்க அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இந்த வேலை குறைஞ்சிக்கிட்டே வந்திருக்கு. இப்போ 5,78,00,000 பேர் பயனாளிகள் இருக்காங்க, அதாவது அட்டை வச்சுருக்கவங்க. அதில் 10%க்குன்னா எவ்வளவு? 57,80,000 வரும். ஆனால் 50-100 நாள் வேலை கிடைச்சவங்க எவ்வளோ பேர் அப்படின்னா வெறும் 47 லட்சம் போன வருஷம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி வந்துட்டாங்க. வெறும் 7% தான் 100 நாள் வேலை கிடைச்சிருக்கு. ஆனால் இவர் தான் சொல்கிறாரு, நான் 125 நாள் கொடுக்க போகிறேன் அப்படின்னு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சராசரி வேலை நாட்கள் போன வருஷம் 50, அதுக்கு முன்னால் 52, 64 வரை இருந்திருக்கு. இப்போ எவ்வளவு மோசமாக இவங்க பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். எனவே இந்த திட்டத்தை ஒரு சீர்குலைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் பண்ணுறார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிதி யார் எவ்வளவு செலவழிக்கிறதுங்கிற சம்பந்தமான விஷயம். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், 2017க்கு பின்பு மாநிலங்களுக்கான வரி விதிக்கும் அதிகாரம் அநேகமாக இல்லை, மொத்தத்தையும் பிடுங்கிட்டாங்க. இந்த கேளிக்கை வரி, ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜு, இந்த மாதிரி 1-2 தவிர மீதி மொத்த வரியும் வாங்கிட்டு அதில் எவ்வளவு கொடுக்கணுமோ அதை பிரித்து கொடுப்பாங்க. அதை பிரித்து கொடுக்குறதுலையும் பெரிய சண்டை நடந்துகிட்டு இருக்கு. ஃபினான்ஸ் கமிஷன் அது இது, அது ஒரு பகுதி. பயிர் காப்பீட்டு திட்டம், அதில் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னால், வந்த பிறகும் ஒரு 2 வருஷம் இருந்தது. 2016-17 வரை எப்படி இருந்ததுன்னா, ப்ரீமியம் கட்டணும், காப்பீடு இல்லையா, ப்ரீமியம் கட்டணும். 100 ரூபா விவசாயி ப்ரீமியம் கட்டணும்னா 2 ரூபா விவசாயி கட்டுவார், 49 ரூபா மாநில அரசாங்கம், 49 ரூபா ஒன்றிய அரசாங்கம் கொடுத்துக்கிட்டு இருந்தது. ஆனால் நரேந்திர மோடி தான் கொடை வள்ளலாச்சே, 25 ரூபாய்க்கு 25% மேலே தரமாட்டேன்ட்டார். மாநில அரசுகள் அதுலேருந்து பின்னுக்கு போக முடியுமா? போனால் மாநில அரசுகள் மீது தான் கோபம் வரும். எனவே இப்போ என்ன நிலைமைன்னா, மாநில அரசாங்கங்கள் 73% கொடுக்குது, விவசாயி 2% கொடுக்குறாரு, ஒன்றிய அரசு 25% கொடுக்குது. இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் இம்பேக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 16-17 566 கோடி ரூபாயாக இருந்தது. இப்போ வந்து தமிழ்நாட்டுக்கு செலவு 2250 கோடி ரூபாய், 4 மடங்கு அதிகமாகிடுச்சு. வேற ஒன்றிய அரசாங்கத்துக்கு அவ்வளவு இல்லை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதே போல் தொடர்ச்சியாக அவங்க இன்னொன்று, post matric scholarship for SC ST students, சுதந்திரம் பெறுவதற்கு முன்பிருந்து அது இருக்குது. தாழ்த்தப்பட்ட பழங்குடியின மக்களுக்கான 10வதுக்கு பிந்தைய கல்வி உதவித்தொகை, அது 75% ஒன்றிய அரசாங்கம், 25% மாநில அரசாங்கம் கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் நரேந்திர மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு 2 வருஷம் விட்டார், 15-16, 17-17. அப்புறம் எல்லாரும் போராட்டம் பண்ண பிறகு சரிப்பா கொண்டு வர்றேன், ஆனால் நான் 75% தர முடியாது, 60% தான் தர முடியும். ஏழை விவசாயிகளையும் வயிற்றில் அடித்தார். அதே போல் இது யாருன்னா SC ST மாணவர்களுக்கு. ஸோ மாநிலங்கள், எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தவர் ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அதில் அவர் என்ன எழுதியிருந்தார்னா, நீங்கள் 75 60 ஆக்கிட்டீங்க, ஓகே, ஆனால் அந்த 70% ஒழுங்காக கொடுக்க மாட்டேன்றீங்களே, நாங்கள் 7000 கோடிக்கு மேலே செலவழிச்சிருக்கோம் அப்படின்னா 60%னா 4200 கோடிக்கு மேலே வரணும், ஆனால் நீங்கள் வெறும் 1700 கோடி கொடுத்துருக்கீங்க, எப்படிங்க நடத்த முடியும்னு கேட்டிருக்காரு. ஸோ இதுதான் நிலை. ஸோ ஒட்டுமொத்தமாக இதை சீர்குலைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் இதை செய்திருக்கிறார். அடுத்து அவங்களுக்கு இருக்கவே இருக்கிற அந்த கோபம், கடும் கோபம். மகாத்மா காந்தி அவங்க வந்து அந்த தென்னை மரத்தில் ஒரு குத்து, பனை மரத்தில் ஒரு குத்துன்னு சொல்லுவாங்கல்ல, இவ்வளவு நாளும் நாதுராம் கோட்சேக்கு ஒரு குத்தும், அவரை கொன்ன அவங்க கூட்டத்தை சேர்ந்த அவரை கொல்ல தூண்டிய அவங்க கூட்டத்துக்கு சேர்ந்த நாதுராம் கோட்சேக்கு ஒரு குத்தும், மகாத்மா காந்தி அவரால் கொல்லப்பட்டவருக்கு ஒரு குத்தும் குத்திட்டு இருந்தாங்க. இப்படி சொன்னால் உடனே சொல்லுவாங்க, கோர்ட்டில் நிரூபிச்சிருக்கா அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்குறத விட 98ல் எல்கே அத்வானி ஆர்எஸ்எஸ்க்கும் நாதுராம் கோட்சேக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொன்னார். அப்போது கோபால் கோட்சே அவர் வந்து நாதுராம் கோட்சேனுடைய அண்ணன், எல்கே அத்வானிக்கு முதுகெலும்பு இல்லை, உண்மையை சொல்ல மாட்டேன்றாரு. நாங்கள்லாம் ஆர்எஸ்எஸ்ல ஒரு குடும்பமாக தான் இருந்தோம், எல்லா நேரமும் ஆர்எஸ்எஸ் அலுவலகத்தில் தான் இருப்போம். பட் ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்பட்டிருந்தது. அவர் உறுப்பினராக ஆர்எஸ்எஸ்ல இருந்தார் என்று சொன்னால் அந்த தடை நீக்குவதற்கு சிரமம் ஏற்படும். எனவே நான் ஆர்எஸ்எஸ்ல இல்லைன்னு ஒரு பொய் சொல்ல சொன்னாங்க. ஆர்எஸ்எஸ்ஸை காப்பாற்றுறதுக்காக ஒரு பொய் சொன்னார். அதையே இவங்க உண்மை மாதிரி சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. அவங்களுக்கு ரொம்ப கோபம் அவர் மேலே. அவர் இந்து முஸ்லீம் ஒற்றுமையை வலியுறுத்தினார், சுதேசியை வலியுறுத்தினார் என்கிற காரணத்துக்காக அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக நேரு பேரை எடுத்தாங்க. அப்புறம் இந்திரா காந்தி பேரை எடுத்தாங்க. இப்போது மகாத்மா காந்தி பேரை எடுத்திருக்காங்க. பட் சில பேர் சொல்கிறாங்க, நாங்கள் ராம்னு பேர் வச்சிட்டோம்ல, வீராம் ஜீராம்னு பேர் வச்சுருக்கோம். அவங்க அது ஒரு மோசடின்னு வச்சுக்கோங்க, அது ஒரு ஏமாற்று வேலை. மோடி மேலே, ராம் மேலே மோடிக்கு பெரிய காதலாக்கும். நீங்கள் வந்து அவங்க ராம் பேரை சொல்லி ஓட்டு வாங்கினாங்க, அதில் தான் ஆட்சிக்கும் வந்தாங்க. ஆனால் போன தேர்தலில் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அந்த அயோத்தியையும் உள்ளடக்கிய ஃபைசாபாத் தொகுதியில் தோற்று போனோன்னே, அதுவரை நரேந்திர மோடி எங்கே பேசினாலும் ஜெய் ஸ்ரீராம்னு சொல்லி பேசினவர் ஜெய் ஜெகநாத்னு சொன்னார். ஓட்டு கிடைக்கலைன்னா ராமருக்கே அதுதான் கதி. அப்போ ஓட்டு போடாத மக்களை என்ன பாடுபடுத்துவாங்க? எனவே அவங்க நாங்கள் ராம் சொல்லிட்டோம், அது ஒரு அப்ரிவியேஷன் தான். ஆனால் அது ராம்னு வர்றது மாதிரி வச்சுக்கிறது. ஸோ that எல்லாரும் ஒரு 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 குரூர திருப்தி இருக்கு இல்லையா, எல்லாரும் ராம் ராம்னு சொல்லட்டும் அப்படின்னு. நீங்கள் வந்து ஏன் காந்தி பேரை எடுத்தீங்கன்னா ராமன் பேரை தானே வச்சுருக்கோம், அப்படி கவுண்டர் போஸ்ட் பண்ணுவாங்க, ராமர் பெரிய ஆளா அல்லது இவர் பெரிய ஆளான்னு. எனவே அவங்க இந்தியாவினுடைய கிராமப்புற ஏழை கூலி தொழிலாளிகள் இதுவரையிலும் எந்த காசு தட்டில் விழுந்தால் உணவு அவர்கள் வயிற்றுக்குள் போகுமோ அதை தட்டி பறித்திருக்கிறார் நரேந்திர மோடி. வரலாறு அவரை மன்னிக்காது, இந்திய நாட்டு மக்களும் மன்னிக்க கூடாது. 24ஆம் தேதி தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்றக் கழகம், மார்க்சிஸ்ட் கட்சி உள்ளிட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய அணியில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் இயக்கத்திற்கு போவது, ஆர்ப்பாட்டம் செய்வது என்று முடிவெடுத்திருக்கிறோம். அனைத்து பகுதி மக்களும் இதற்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.